தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. dhanusu ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த dhanusu ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பஞ்சபூத தத்துவத்துல அக்னி தத்துவத்தை கொண்ட நவகிரகங்கள்ல பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட குணத்துல சத்வ குணம்னு சொல்லுவோங்க. aanmeegam, அறிவு, நல்ல மனது கொண்ட dhanusu ராசி அன்பு சொந்தங்களே, பொதுவா dhanusu ராசிக்காரங்க அப்படின்னா நல்லவங்க, வல்லவங்க, இதெல்லாம் விட்டுடுவோங்க. பொதுவாவே நம்மளையே எடுத்துப்போமே, குணத்துல வந்து உங்க அப்பா மாதிரி இருக்க, உங்க அம்மா மாதிரி இருக்க, உங்க தாத்தா மாதிரி இருக்க, உங்க பாட்டி மாதிரி இருக்க, இப்படி எல்லாம் அடையாளப்படுத்துவாங்க இல்லையா? ஆனா dhanusu ராசிக்காரர்கள் தான் தெய்வத்தோட கம்பேர் பண்றேன். சில நேரங்கள்ல நம்ம மனசாட்சி நம்ம கேள்வி கேட்கும், ஒருவேளை நம்ம தப்பா இருப்போமோ அந்த மாதிரி வரும் இல்லையா? சோ அந்த மாதிரி மனநிலை என்னைக்காவது வந்து dhanusu ராசி சந்திச்சிருக்கீங்களா? நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வமும் வெங்கடாஜலபதி தான், உங்களுக்கு பொருத்தமான குணமும் வெங்கடாஜலபதி தான். ஏன் அப்படின்னா குருவுடைய அருள், நிதி வளம், ஆசையை நிறைவேற்றி கொடுக்கிறது. ஓகேங்களா? இது dhanusu ராசி கிட்ட இருக்கும். அதாவது தங்கிட்ட பணம் இருந்தா தன்னை சார்ந்தவங்களை நல்லா வளமா வச்சுப்பாங்க. ஏன் என்ன அப்படின்னு எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அள்ளி கொடுக்கறதுல வள்ளல்கள். அதே போல மத்தவங்க ஆசையை நிறைவேற்றி பாக்குறதுல சந்தோஷமும் இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய குணம். இதுல தட்சிணாமூர்த்தியை உங்க கூட கம்பேர் பண்றேன். ஏன்? அறிவு, ஞானம், கற்றல், ஆன்மீகத்துல முன்னேற்றம் தான். தாங்கிட்ட கத்துக்கிட்ட வித்தைகளை அழகா மத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது நமக்கு மட்டும்தான் ஒரு விஷயம் தெரியணும் அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. நான் நல்லா இருக்கிறேனா, நான் கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன், நீ அந்த கஷ்டப்படாதப்பா, நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சும்மாவா dhanusu ராசிக்கு வில்லும் அம்பும் சொல்லுங்க. எண்ணிய இலக்கை அடையிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. உண்மையா அதுக்காக உழைப்பாங்க நேர்மையான முறையில. இதோட முருகப்பெருமான உங்களுக்கு நான் வந்துட்டு அடையாளப்படுத்துறேன். ஏன் அப்படின்னா பகைன்னு வந்துட்டா உங்க கூட மோதுறதுக்கு யாராலையுமே முடியாதுங்க. தடை தாமதம்னு வந்துட்டா அதை தான் மீறி செய்வேன் அப்படின்னு வரக்கூடியவங்க, போராடும் குணம் கொண்டவங்க. அதே போல தைரியம் அதிகம், தன்னம்பிக்கை அதிகம். நம்மளால முடியாதுனாக்கா மத்தவங்களால முடியாது, மத்தவங்களால முடியாதா அது நம்மளால முடியும். இதுதான் dhanusu ராசி. மத்தவங்களா நினைப்பாங்க ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படி மத்தவங்க பழிச்சு பேசுவாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் dhanusu ராசி ஒரு நிமிஷமும் யோசிக்க மாட்டாங்க.
செஞ்சு காட்டுறேன், அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு மனதிற்குள்ளேயே திட்டமிடுதலும் செயல்படுத்துதலும் அதிகம். அதே போல துர்க்கை அம்மனையும் பராசக்தியும் நான் உங்களுக்கு வந்து அடையாளப்படுத்துறேன், உங்களுக்கு நிகரா வைக்கிறேன். எதிரிகளை அடக்கக்கூடிய சக்தி. அதே போல கோபம் வந்துச்சுன்னா எரிமலை மாதிரி வெடிச்சு திடீர்னு கோபம் வருங்க. அந்த கோபத்துல 1000 அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். பாக்குறவங்களுக்கு தெரியும் சட்டு சட்டுன்னு கோபப்படுறான் பாவம் அப்படின்னு. ஆனா உண்மையாவே ஆழமான அர்த்தம், ஆழமான கோபம் கொண்டவங்க. அதே போல ஒருத்தர் மேல அவங்களுக்கு பகை வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு, இவங்க ஒருத்தவங்களை எதிரியா நினைச்சிட்டாங்க அப்படின்னாக்கா ஜென்ம ஜென்மத்துக்கும் அவங்கள மன்னிக்க மாட்டாங்க. ஆனா உதவி செய்வாங்க. அவங்க அவனே கஷ்டப்படுறானா கூட பரவாயில்ல, யாரு மூலமாவது ஏன் தானே கூட போய் உதவி செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு பழைய இடத்தை கொடுக்க மாட்டாங்க. இதுதான் தனுஷுங்க. சோ இப்படி தெய்வங்களுக்கு நிகரான குணம் கொண்ட dhanusu rasi இப்ப வாழ்க்கை நிலை சில காலமா சறுக்கிக்கிட்டே இருக்கு. முன்னாடினா கூட பாத்தீங்கன்னா ஒரு 8 ஏறுவோம், அப்புறம் ஓரளவுக்கு சமாளிப்போம். பட் இப்போ என்னன்னாக்கா ரொம்ப கஷ்டத்துல போயிட்டு இருக்கு. பேட்டா எங்க தராங்க, புளியோதரையும் பொங்கலுமே கொடுத்து கழிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவுதான் உழைச்சாலும் முன்னேறவே முடியாத ஒரு நிலை. எப்பதான் நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வருமோன்னு ஆனாலும் உழைப்பை கைவிடாம அப்படி முன்னேறிக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு உதாரணம் என்ன நான் சொல்லணும்னா, ஒரு மொட்டை கிணற தோன்ற மாதிரி தண்ணி வரும் வருங்கிற நம்பிக்கையோடு, ஆனா கட்டாயம் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கடவுள் கொடுக்காம போயிடுவாரா? இப்படி உழைப்பை போட்டுக்கிட்டே இருந்த dhanusu ராசிக்கு சுக்கிர பகவான் கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய அந்த அடுத்த 25 நாட்கள் தனுஷிற்கு யோகம், அதிர்ஷ்டம், அனுகூலம், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா வைக்கிறாங்க அப்படிங்கிற நிலை போய் கால் வைக்கிற இடமெல்லாம் கரன்சி நோட்டு இருக்க போகுதுங்க. பொருளாதாரத்துல பெரிய ஏற்றத்தை பார்க்க போறீங்க. பொதுவாவே குருவை விட அதிபதியை விட வளமான வாழ்க்கை, விரைவான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை, கல்வி, மன அமைதி, செல்வம் செழிப்பு, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, திருமண யோகம், தொழில் எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மனசு வச்சா கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை தான் தனுஷுவிற்கு இந்த கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்க போறார். இதோட dhanusu ராசிக்கு சுக்கிர பகவான் எந்த இடத்துல உட்கார்ந்திருக்கா போறார், எந்த இடத்துல இருந்து உங்களுக்கான பார்வை எப்படி விழுக போகுது, இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும், இதோட நீங்க செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நிறத்தை பயன்படுத்தணும், எல்லாத்தையுமே தெளிவா தெரிஞ்சு சோ தனுஷுவிற்கு ஏற்றம் உண்டுங்க, மாற்றம் உண்டு. சோ இப்படி ஒரு நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வாய்ப்பை தரக்கூடிய அந்த உறவான ஒரே உறவு யாரு? சுக்கிர பகவான். அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாமா? உங்களுக்கு விருப்பம் இருந்தா, உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் முழுமையா வேணும்னு நினைச்சா ஓம் சுக்ராய நமக இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்போ இந்த தருணத்துல நீங்க ஏன் சொல்லணும், ஏன் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எழுதணும் அப்படின்னா, இந்த நிமிஷம் நீங்க எழுதும் போது அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உங்க மனசுல சுக்கிர பகவானுடைய பாசிட்டிவ் எனர்ஜி ஜெனரேட் ஆகும். சுக்கிர பகவான் நமக்கு மாற்றம் வரப்போகுதுங்கிறத அந்த ஒரு ஆத்ம திருப்தி உங்களை உற்சாகப்படுத்தும். அதுதான் வேணும். நீங்க சந்தோஷமா இருக்கணும். சோ நமக்கு நல்லது நினைக்கிறவங்க, நமக்கு நல்லது செய்யறவங்க உங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லலாமே, தப்பு கிடையாதுல்ல. அந்த வகையில தான் நீங்க சொல்லக்கூடிய அந்த மந்திர உச்சரிப்புங்கிறது சுக்கிர பகவானுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு வணக்கம்னு வச்சுக்கோங்க. சரிங்க, ராஜயோகம் பெற போறீங்க dhanusu ராசிக்காரங்க. கால் வைக்கிற மேலமெல்லாம் கரன்சி நோட்டு என்ஜாய் பண்ண போறீங்க லைஃப்னு நான் சொல்றேங்க. dhanusu ராசி வந்து யோசிக்கும், நிஜமா நீ சொல்றது மட்டும் நடந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், நடக்கிறத சொல்லு அப்படின்னு யோசிப்பீங்க. இப்ப சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் dhanusu ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு உரியவர், புரியுதுங்களா? இவர் dhanusu ராசி dhanusu லக்னக்காரர்களுக்கு கடன், நோய், பகையை தரக்கூடியவர். இவர் 8ஆம் இடத்துல மறையறதுங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதாவது நமக்கு தொல்லை தந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு 10 நாள் ஊருக்கு போயிட்டான்னு வைங்க, எப்படி இருக்கும் நமக்கு? எப்படா ஒரு 10 நாள் இந்த ஆள் மூஞ்சில முழிக்காம நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு யோசிப்போம் இல்லைங்களா? இதுவே வந்து பள்ளிக்கூடத்திலயோ இது மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயோ நமக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மேல் அதிகாரி திடீர்னு வந்துட்டு லீவ் போட்டாரு, இல்ல வேறு இடம் மாறி போயிட்டாரு, எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது போலதான் உங்களுக்கு கடன், நோய், பகையை தரக்கூடிய சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல மறையிறதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம், புரியுதுங்களா? இதோட என்னதான் சுக்கிர பகவான் மறைஞ்சு போனாலும் 8ஆம் இடத்துல நீங்க கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும், மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். இதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அதே போல சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டுல இருக்கிறது சர்க்கரை வியாதி இந்த மாதிரி நோயை கொண்டு வரும். சர்க்கரை ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்யறது நல்லது. இது என்னமா புது பொருளையா இருக்கு? சந்திரன் வீட்டுல சுக்கிரனுடைய அமைவுங்கிறது dhanusu ராசிக்கு ஏன்? ஏன்னா 8ஆம் இடம் நான் சொல்லிட்டேங்க, நோயின்னு சொல்லிட்டேன். ஆனா 8ஆம் இடத்துலதான் மறையறாரு, அதையும் பார்த்துக்கோங்க. பொதுவாகவே நாங்க என்ன சொல்வோம்னா 6, 8, 12 இது வந்து பாத்தீங்கன்னா நாங்க அசுப கட்டம்னு சொல்லுவோங்க. ஸோ இந்த 8ஆம் இடம்ங்கிறது நமக்கு கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கணும், புரியுதுங்களா? நான் சொல்லிட்ட சக்கரை நோய், கடன் விஷயத்துல மத்தவங்க நம்பக்கூடிய விஷயங்கள்ல, பண விஷயங்கள்ல கவனமா இருங்கன்னு சொல்லியாச்சு. மற்றபடி இது வந்து எச்சரிக்கை. இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு பல கோடி சொத்து வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க மத்தவங்க. ஆனா பல கோடி சொத்து வந்து ஆல்ரெடி பாத்துக்கிறதுக்கே வந்துட்டு பல கஷ்டங்களை வந்து சந்திச்சுட்டு இருந்தோம். அதை உங்ககிட்ட தூக்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பத்திரமா வச்சுக்கோப்பா, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு, அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் இப்படிலாம் இருப்பாங்க, இப்படியெல்லாம் உங்களை ஏமாத்துவாங்க அப்படிங்கிறது. அதுக்காக அந்த சொத்துடைய மதிப்பு எந்த அளவுக்கு உயர்வுங்கிறது புரியுதா உங்களுக்கு? சுக்கிர பகவானுடைய அமைப்புங்கிறது பொருளாதார ரீதியா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருந்துக்கோங்கன்னு தான் சொல்றேன். உடனே வந்து நெகட்டிவா திங்க் பண்ணிடாதீங்க, புரியுதுங்களா? இதோட வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறது கூட வாய்ப்பு இருக்குங்க. பண வரவெல்லாம் அற்புதமா இருக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசங்கள் மூலம் தன வரவு அதிகமா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. வேலையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த ஆள் கொடுக்கிறது தான் கொடுக்கிறான், உங்களை பறந்து போய் வேலை செய்ய வைக்கின்ற மாதிரி வெளிநாட்டுல இருந்து நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாருங்க. போயிட்டு வாங்க, வெற்றி நிச்சயம். சோ நீங்க விரும்பிய வேலை வெளிநாட்டிலையும் சரி வெளி மாநிலங்களையும் சரிங்க கிடைக்கும். பண வரவெல்லாம் தாராளமா கிடைக்கும். காப்பீடு, பங்கு சந்தை இந்த மாதிரி விஷயங்கள்லையுமே தன வரவு கிடைக்கும். ஆண்களா இருந்தாக்கா பெண்கள் விஷயங்களையும், பெண்களாக இருந்தாக்கா ஆண்கள் விஷயங்களையுமே கவனமா இருக்கணும். 8, 11 இணையறப்போ திடீர் லாபம் ஏற்படும். இதோட பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை எந்த விதமான பாதிப்பும் வராது. கடன்ல இருக்கியா, கஷ்டப்படுறியா, சரியான வருமானம் இல்லையா, ஆனா அது எல்லாமே இப்ப அப்படியே மாறிடுங்க. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், திடீர்னு பணம் கிடைக்கும். திடீர்னு உங்ககிட்ட வாங்கிட்டு ஏமாத்திட்டு போன பணம் கூட திரும்ப வரும். எதிர்பாராத பணம் வந்து சேருங்க. எதிர்பார்த்த பணம், இப்படி பணம் சார்ந்த விஷயங்கள்ல சுக்கிரன் தனுஷுவிற்கு யோகத்தை கொடுக்கிறார். அதே போல உணர்வுகள், அகம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த இடங்கள் எல்லாம் என்ன பண்ணணும், மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது, மத்தவங்களை நம்புறது, இதெல்லாம் வந்துட்டு இடம் கொடுக்க கூடாதுங்க. முக்கியமா காதல் விவகாரங்களை dhanusu rasi ரொம்ப கவனமா இருக்கணும். மனதளவுல உறுதியா இருக்க பழகிக்கோங்க. aanmeegam, யோகா, தியானம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து மன வலிமையை மேம்படுத்துற ஒரு விஷயம். இதெல்லாம் வந்துட்டு செய்யறதை விட எனக்கு ஏதாவது வழிபாடு இருந்தா சொல்லிடு, ஏதாவது பரிகாரமா இருந்தா சொல்லிடு அப்படின்னா மனதையும் உடலையும் வலுப்படுத்துறதுக்கு ஆஞ்சநேய பெருமானை சனிக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்யறோங்க. அதே போல தினமும் முடிஞ்சா ஒரு 108 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. அனுமனுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். மன வலிமை, என்ன எவன் என்ன பண்ணாலும் சரிங்க, ஒரு கை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். புரியுதுங்களா? இதோட உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா வேலையில மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். ஆளுமை திறன், தலைமை பண்பு இது போன்ற சிறப்பு இப்போ உங்களுக்கு கிடைக்கும். இதோட உங்க அதிபதினு சொல்லக்கூடிய குரு இவர் வந்துட்டு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால நீங்க செய்யக்கூடிய தொழில அறிவு சார்ந்த தொழிலாக இருந்துச்சுன்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். பட் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் உண்டு. அதே போல சினிமா துறைகள்ல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் இருக்கும். ஆனா அதுலயுமே உங்களுக்கு தனவரவு தாராளமா கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஜவுளி தொடர்பான வேலைகள் இருக்கவங்களுக்கு வெளிநாடு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குறிப்பா குருவினுடைய நட்சத்திரத்துல சுக்கிர பகவான் பயணிக்கிறதுனால வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படுது. ஆல்ரெடி வீடு இருக்கு, பழைய வீடு இருக்கு அப்படின்னாக்கா அது வந்து புனரமைச்சிருவீங்க, வீடு மாறுவீங்க, வீடு கட்டுவீங்க. இது போன்ற எண்ணங்கள் இருந்தா இப்ப பலிக்கும். எதிர்பாராத விதமாக திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. அதே போல ஆவணம் தொடர்பான விஷயங்களை ஒரு முறைக்கு இருமுறை ஆய்வு செய்யறது நல்லது. இப்பதான் இருக்கே சொத்துக்களை வாங்கி போடுவோம், அந்த சொத்தை முன்னாடி யார் வச்சிருந்தா இப்ப யார் பேர்ல இருக்கு, அதை வாங்கினா நமக்கு நல்லதா இல்ல ஏதாவது வில்லங்கம் இருக்கா, இது எல்லாத்தையும் பார்க்க மாட்டோம். இந்த பேப்பர் ஒர்க்ன்ற விஷயத்தை வந்து dhanusu rasi ஏமாந்துருவீங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. இல்ல வீட்டுல இருக்கவங்க பார்த்துட்டாங்க, தெரிஞ்சவங்க பார்த்துட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, தெரிஞ்ச புரோக்கர் தான், இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா ஏமாந்துருவீங்க. எது வாங்கினாலும் சரி, ஒரு குண்டூசி வாங்கினாலும் சரி, அதனுடைய விலை என்ன, அதுக்கு GST ஏதாவது இருக்கா, இப்படி எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி வாங்குறது சிறப்புங்க. இதோடு தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சனியின் நட்சத்திரத்துல தொழில் ரீதியா சில மாற்றங்களை செய்யக்கூடிய அமைப்பிற்கு. சுக்கிரனும் புதனும் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணத்தை பெறக்கூடிய எண்ணங்கள் உண்டாகும். பேச்சு அறிவை வச்சே தொழில்கள் சிறப்பு பெறும். குறிப்பா அக்கவுண்டிங், ஆடிட்டிங், கணினி துறை எல்லாம் அற்புதமான ஏற்றத்தை பார்க்க முடியும். அதே போல திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் இப்போ தாராளமா நடக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி ஏதாவது தடை இருந்தா கூட திருமண யோகத்துல இப்போ வந்து அது சரியாயிரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல மறைவதனால உங்களுக்கு உண்டு. இதோட எந்த ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப விவகாரமா இருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையும் சரி, செய்யறதுக்காகவும் சரி, முயற்சிகள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. அனைத்து விதமான மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதோட ஆவணி மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாற்றி 6 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய dhanusu ராசிக்கு இன்னும் அதிகமான நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். இதோட அடுத்து 25 நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா திடீர் பணவரவு இருக்கும். அது வந்து மூதாதையரோட சொத்து காப்பீடு, எதிர்பாராத வருமானம், ஆன்மீகத்துல ஈர்ப்பு அதிகமாகும், யோகா, தியானம், ரகசிய அறிவு இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு தென்படும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் உறவு நெருக்கம் அதிகமாகும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கள திறமைகள் வெளிப்படுங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதோட நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தோம்னா உடல் நலன்ல கவனம் தேவை. குறிப்பா வயிறு, சிறுநீரகம், பெண்களை பொறுத்த வரைக்கும் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட தேவையில்லாத செலவுகளை பார்த்து பக்குவமா பண்ணுங்க. வண்டி, வாகனம் இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. புதுசா வந்துட்டு ஆல்ரெடி வண்டி நல்ல நிலையில தான் இருக்கும், இருந்தாலும் நான் வந்து புதுசா வண்டி வாங்குறேன் அப்படின்னு போனீங்கன்னா அது வீண் செலவா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல காதல் விவகாரங்களை பார்த்து உஷாரா இருக்கணும். அதே போல தேவையில்லாம லோன் வாங்குறது, கடன் வாங்குறது இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு செட் ஆகாதுங்க. புரியுதுங்களா? குறிப்பா செய்யவே கூடாது. அதிக வட்டிக்கு கடன் வாங்குறது, தேவையில்லாத காதல், தேவையில்லாதவங்க மேல அன்பு செலுத்துறது, லாட்ரி, சூதாட்டம், அதிகமா செலவு பண்றது, லக்ஸுரியா வாழணும்னு ஆசைப்படுறது, வண்டி வாகனத்துல கவனக்குறைவா இருக்கிறது, இதெல்லாம் செய்யவே கூடாத விஷயங்கள். ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னா அனுதினமும் ஓம் சுக்ராய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது சிறப்பு. குறைஞ்சபட்சம் 21 முறையாவது சொல்லுங்க. அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடைகளை வெள்ளிக்கிழமைகள்ல பயன்படுத்துங்க. வெள்ளை மலர்கள், வெண்ணெய், பால் நெய்வேத்தியமா கொடுத்து நீங்கள் லக்ஷ்மி தாயார வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல நவ கிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான வழிபாடு செய்தாலும் சரி, மகாலட்சுமி, முருகன், சக்தி எல்லாத்தையும் வழிபாடு செய்யறது தனுஷுவிற்கு பலம் சேர்க்கும். அதே போல அன்னதானம் பண்ணுங்க. முதிர்ந்த பெண்கள், சிறுமிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இன்னும் சொல்ல போனா மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்க எதிரிகளுடைய எண்ணிக்கை எல்லாம் குறைய போகுது. சுக்கிர பகவான் நல்ல யோகத்தை கொடுக்க போறார். 6 மற்றும் 11ஆம் பாவ அதிபதிங்கிறதுனால சவால்கள் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி பெரிய லாபத்தையும் வெற்றியையும் கொடுப்பார். சோ அடுத்து 25 நாட்கள் தடைகள் வந்தாலும் கடைசியில் அது உங்களுக்கு நன்மைகள் தான். யாராவது உங்களுக்கு கெடுதல் நினைச்சாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல வேலையில மறைமுக ஆதரவு கிடைக்கும். பெண்கள் மூலமாக நல்லது நடக்கும். கலை திறமைகளால புகழ் கூடும். சுக்கிரன் நல்ல நிலையில இருக்கிறதுனால செல்வம் கிடைக்கும். பேரு புகழ் நிம்மதி எல்லாமே கிடைக்க போகுது. இதோடு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை, இளஞ்சிவப்பு, பச்சை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி, முருகப்பெருமான், பராசக்தி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் திருப்பதி, அதே மாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமான், காஞ்சிபுரத்து காமாட்சி அம்மன். முடிஞ்சா குடும்பத்தோட இந்த கோவில்களுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது சுக்கிர பகவான் dhanusu ராசிக்கு தரக்கூடிய பொது பலன்கள். இப்போ dhanusu ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? மூல நட்சத்திரம் வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, திட்டமிட்டு செயல்பட்டால் நல்லது நடக்கும்னு சொல்றார். பாக்கியஸ்தானத்துல சூரியனும் கேதுவினுடைய சஞ்சரிப்பு நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலைகள்ல தடைகள் தாமதத்தை கொடுப்பாங்க. ஆனா நீங்க நினைச்சது எல்லாமே உடனே நடக்கணும் அப்படின்னா சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிச்சு வைக்கிறார். சோ சூரியன் கேது தடை கொடுத்தாலும் குரு உங்களை காக்குறாருங்க. உங்க செல்வாக்கு அதிகரிக்கிறதோடு குடும்ப உறவு, நட்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறார். பணம், புழக்கம், அந்தஸ்துன்னு எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு ஒரு வாழ்க்கை வழியை காட்டுறாருங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு தகுதிக்கேற்ற வரனமையும். வீட்டுல நவீன பொருட்களுடைய சேர்க்கை அதிகமாகும். முடிக்க முடியாத வேலையை கூட இப்ப முடிச்சுக்க போறீங்க. உடன் பிறப்புகளால ஒத்துழைப்பு இருக்கும். அதன் காரணமா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. வியாபாரம், தொழில் இருந்த எதிர்ப்பு, பிரச்சனை, பகை எல்லாமே இல்லாமல் போகும். திருமண வாழ்க்கையில முறிவு ஏற்பட்டவங்கெல்லாம் கூட இப்ப வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு கூட மறுமணம் நடக்கும். இடம், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல வேலையில் இருக்கவங்களுக்கு நெருக்கடிகள் விலகுது. எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகுது. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் உண்டுங்க. அடுத்து பூராட நட்சத்திரம். இப்படிதான் வாழணுங்கிற மன உறுதியோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் என்ன சொல்றாரு? சில சங்கடங்கள் வரும்பா, ஆனா அதை நான் சமாளிக்கிறதுக்கு வழியை காட்டுறேன் அப்படிங்கிறாருங்க. உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை சுக்கிர பகவான் கொடுக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கி கொடுக்கிறார். மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களை விலக்கி வைக்கிறார். எந்த ஒரு விஷயத்தையுமே தனித்து நின்று அதை சாதிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கிறார். குறிப்பா புதனும் சாதகமா சஞ்சிக்கிறது. விரும்பிய இடத்தை வீட்டை வாங்கக்கூடிய நிலை உருவாகுது. வங்கியில கேட்டிருந்த பணம் வரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அந்தஸ்து உயரும். முயற்சி ஸ்தானத்துல குருவின் பார்வையும் ராகுவினுடைய சஞ்சரிப்பும் இருக்கிறதுனால அந்த முயற்சிகள்ல வெற்றி பெறுங்க. மற்றவங்களால முடிக்க முடியாத வேலையை கூட நீங்க முடிச்சு காட்டுவீங்க. சப்தம ஸ்தானத்துல குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால இதுவரைக்கும் தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கும். உங்களை அசிங்கமா பேசினவங்க, அவதூறா பேசினவங்க, தாழ்வா நினைச்சவங்க எல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலை உருவாக போகுதுங்க. வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். இறை அருள், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, எல்லாமே கிடைக்க போகுது. போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் விலக போகுது. வியாபாரம் தொழில் செய்யறவங்க புதிய முதலீடுகளை செய்வீங்க. நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். விவசாயத்துல முன்னேற்றம் அடைவீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நிதானமா செயல்பட போறீங்க. மேல் அதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு வெற்றி உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களுக்கான பரிகாரம் ஆண்டாளை வழிபாடு செய்ய நினைச்சது நடக்கும். நெருக்கடிகள் நீங்கும். அடுத்து உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். நேர் வழியில தான் போகணும், நியாயமா வாழணும். இந்த எண்ணம் கொண்ட உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்புல சுக்கிர பகவான் வராரு. ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கிறது. எடுத்த வேலைகள் எல்லாமே வெற்றி பெறும். நினைச்ச காரியங்கள் நடக்கும். பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சில நேரங்கள்ல மனசுல இனம் புரியாத பயம் வரும். அவசரத்துக்கு மத்தவங்க கிட்ட உதவி கேட்கறது கூட தயங்கி நிப்பீங்க. ஆனா ராசிநாதன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது, ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய நிலையில சுபிக்ஷம் உண்டாகுது. இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுது. மத்தவங்களால மதிக்கத்தக்க அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு உயருது. குடும்பம், தொழில், வேலையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்ட போறீங்க. இருந்த இடம் தெரியாம எல்லா பிரச்சனையும் விலக போகுது. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாக போகுது. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். சிலர் புதுசா வீடு கட்டி குடியேற போறீங்க. உறவுக்காரங்க மத்தியில உங்க செல்வாக்கு உயர போகுது. உறவுக்காரங்க கிட்டையுமே இணக்கம் உண்டாகுது. சேமிப்பு உயருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சோமஸ்கந்தரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நன்மைகள் நடந்தேறும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது சுக்கிர பகவான் தரக்கூடிய பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே தனுஷுவிற்கு மாற்றத்தையும் நல்ல ஏற்றத்தையும் தரக்கூடிய அமைப்புல தாங்க இருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.